வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புடவை பார்க்க போறதில்ல, சமையலுக்கான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல எப்பவுமே சாரீஸ் தான் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு சாரீஸ் போடாம நான் சமையலுக்கான ஒரு வீடியோ தான் போடுறேன். அது என்ன அப்படின்னா சத்து மாவு. இந்த சத்து மாவு என்னோட ஓன் ப்ராடக்ட். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா நான் டீட்டெயில்ஸ் சொல்லுவேன், நீங்க வாங்கிக்க முடியும். இந்த மாவு அப்படிங்கிறது நான் என்னோட ஓன் ப்ராடக்ட். நான் வீட்டுல எங்களுக்காக பண்றதை தான் நான் அப்படியே சேல்ஸுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கேன், அது கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இதுல ஒரு 30 இன்கிரீடியன்ட் சேர்ந்திருக்கு. இந்த 30 இன்கிரீடியன்ட்லயும் எந்த கொழுப்பும் கிடையாது. உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்றவங்களும் இந்த மாவை எடுத்துக்கலாம், வெயிட் கெயின் பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் இந்த மாவை எடுத்துக்கலாம். அது எப்படி அப்படிங்கறத நான் பின்னாடி சொல்லியிருப்பேன், நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. இதுல வந்து முடி உதிராம இருக்கிறதுக்கு தேவையான பொருட்களையும் நான் இங்க சேர்த்திருக்கேன். அதே மாதிரி நீங்க இப்ப வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு நேரத்துக்கு இதை வந்து ஃபுட்டா எடுத்துக்கணும். வேற எதுவும் சாப்பிடக்கூடாது. இது கூட காய்கறி மட்டும் நீங்க எடுத்துக்கலாம், வேற எதுவும் சாப்பிடாம இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸுக்கும் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இப்ப குழந்தைகளுக்கு இதை எப்படி கொடுக்கலாம்னா, நீங்க நல்லா கொதிக்கிற பாலுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதை போட்டு நல்லா கலந்துட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதுல வந்து ஸ்வீட்னர் எதுவுமே இருக்காது, ஆடட் ஸ்வீட்னரும் கிடையாது, அதே மாதிரி சால்ட்டும் கிடையாது. இது பிளெயினா தான் இருக்கும். நீங்க இதை வந்து மல்டி பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம பிளெயினா கொடுத்துருக்கோம். இதுல 2 வெரைட்டி நான் பண்ணியிருக்கேன். ஒன்னு வந்து மல்டி பர்பஸ், நீங்க இனிப்பும் போட்டுக்கலாம் உப்பும் போட்டு பண்ணிக்கலாம். இன்னொன்னு வந்து உப்பு மட்டுமே போட்டு பண்ணக்கூடியது. அது வந்து சுகர் பேஷண்ட் நம்ம வீட்டுல இருக்காங்க, சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க நம்ம வீட்டுல யாராவது இருக்காங்க அவங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க இதை தாராளமா காய்ச்சி கொடுக்கலாம். கொடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான அளவுக்கு புரோட்டீன் இதுல இருந்து கிடைக்கும். ஏன்னா இதுல நிறைய இன்கிரீடியன்ட் இருக்கிறதுனால அவங்களுக்கு தேவையான புரோட்டீன் தான் கிடைக்கும், கொழுப்பு இருக்காது. அதே மாதிரி கார்போஹைட்ரேட்டோட அளவு இதுல ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா இதுல நம்ம கருப்பு கவுனி அரிசியும் மாப்பிள்ளை சம்பா ரைஸ் மட்டும்தான் நான் சேர்த்திருக்கேன். மற்றபடி சுகர் பேஷண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய வரகு, சாமை, தெனை இது எல்லாமே நான் சேர்த்திருக்கேன். அதனால அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 1/4 கிலோவோ இல்ல 1/2 கிலோவோ நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இது ஓகே நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க அடுத்து கண்டினியூ பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா வெளியில நம்ம கடைகள்லையும் வாங்குறோம், வீட்லயும் பண்ணுவீங்க செலவுங்க, அதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். கடையில வாங்கினா விலை ஜாஸ்தியா இருக்கும், இன்கிரீடியன்ட் கம்மியா இருக்கும். நம்ம ரீசனபிள் ரேட்ல உங்களுக்கு இன்கிரீடியன்ட் ஜாஸ்தி, கிட்டத்தட்ட ஒரு 30 பொருள் போட்டு நம்ம கொடுக்குறோம். இது எல்லாரும் சின்ன குட்டி குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும், ரொம்ப வயசானவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடியதா தான் இருக்கும். கண்டிப்பா இதை நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதை மாதிரி நல்ல நல்ல ப்ராடக்ட்டும் உங்களுக்கு இனிமே வரும். அது எல்லாமே நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்றது. இதுல எந்த ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது. இதை நீங்க வந்து 3 மாசம் 4 மாசம்லாம் வைக்க முடியாது. ஒரு 2 மந்த்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஏன்னா இது நல்லா வறுத்து தான் நம்ம அரைக்கிறோம். அதனால உங்களுக்கு இது கெட்டு போகாது, பூச்சி வராது, எதுவுமே ஆகாது. நீங்க ஒரு ஆளுக்கு வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நீங்க கூழ் காய்ச்சியோ இல்ல களியா பண்ணியோ சாப்பிடலாம். இப்ப பசங்களுக்கு கொடுக்குன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்க கூழாட்டு காய்ச்சி கொடுக்கலாம். இதை காஃபிக்கு பதிலும் குடிக்கலாம், சாப்பாட்டுக்கு பதிலும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டியா காய்ச்சினீங்க, அல்வா பதத்துக்கு காய்ச்சினீங்கன்னா சாப்பாடாவும் சாப்பிடலாம். இப்ப குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதை தண்ணியா காய்ச்சி கூழா குடிக்கலாம். பிறந்த குழந்தைங்க, அதாவது பிறந்த குழந்தைங்கன்னா ஒரு வயசு அந்த மாதிரி குழந்தைக்கு நீங்க ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை பால்ல காய்ச்சி நீங்க கொடுத்தீங்கன்னாலும் எதுவும் ஆகாது. அவங்களுக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஆரோக்கியமான வாழ்வை தேடிதான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். அதுக்கு இது என்னோட ஒரு புது முயற்சி. ஏன்னா நான் வந்து இதை வீட்டுல ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இது நான் வீட்டுக்காக அரைச்ச மாவு தான். இதைத்தான் நான் சேல் பண்றேன். நீங்க கேட்க கேட்க தான் நான் ரெடி பண்ணி தருவேனே தவிர நான் வந்து ஸ்டாக் வச்சுட்டு உங்களுக்கு தரது கிடையாது. ஏன்னா இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷா பண்ணி கொடுக்குறோம். நமக்கு ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. அப்படிங்கிறதுனால ஃப்ரெஷ்ஷா பண்ணி கொடுத்தா மட்டும்தான் ஒருத்தங்க ஒன் மந்த்துக்கு வாங்குறாங்கன்னா அதுல பூச்சோ இல்ல ஸ்மெல்லோ எதுவுமே வராம இருக்கும். அதனால இதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. இப்ப இது வந்து நான் ஸ்வீட், இது வந்து குழந்தைங்களுக்காக நான் ரெடி பண்றேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நீங்க வந்து மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி மாவை வந்து நல்லா பேஸ்டா மாத்திக்கோங்க. அதாவது இதுல கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இல்லாம கரைச்சி எடுத்துருங்க. நீங்க தண்ணியை ஊற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கரைச்சிங்கன்னா டக்குன்னு கரைஞ்சிரும். இதுல வந்து தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நம்ம குழந்தைங்க அப்படிங்கிறதுக்காக பால் சேர்த்துருக்கோம். இதை பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு அடுப்புல வச்சு வேக விட்டுருங்க. இது நல்லா வெந்து வரும்போது திக்காயிரும். அதுல வந்து தேவையான அளவுக்கு வெல்லமோ பனை வெல்லமோ இல்ல டேட் சிரப்போ எது உங்களுக்கு வேணுமோ அதை நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டுக்காக ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுனால உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் போடாது, எக்ஸஸ் வெயிட் போடாது, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இதுல வந்து கொஞ்சமா இந்த மாதிரி கொஞ்சமா பாதி வெல்லம் போட்டுட்டு மீதிக்கு வந்து ஸ்வீட்டுக்கு வந்து நீங்க இந்த மாதிரி தேன் ஊற்றியும் கொடுக்கலாம். இது கண்டிப்பா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் இதை சாப்பிடலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது சாப்பிட வேண்டாம். அவங்களுக்கு அந்த மிளகு சீரகம் போட்டு காரமா உள்ளதை சாப்பிடலாம். இப்ப அதுவும் அதே மாதிரிதான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு, ஒரு ஆளுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவு போதும். இப்ப சரியா சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்க இந்த மாதிரி கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகும். இதை வந்து பால்ல கூட நீங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா ஆத்தி கொடுத்தீங்க, அதாவது சூடா உள்ள பால்ல போட்டு நல்லா ஆத்தி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே ஸ்ட்ரென்தா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாவும் ஃபீல் பண்ணுவாங்க.
ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துட்டு அதை நல்லா தண்ணி விட்டு கரைச்சிட்டு அடுப்புல வச்சு வேக வச்சிருங்க. நல்லா திக்கு பேஸ்டா மாறும். மாறும்போது லைட்டா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ உப்பு போட்டுட்டு இதை ஆற வச்சிருங்க. கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு தயிர் வேணுமோ தயிர் போட்டுக்கலாம். தயிர் போட்டுட்டு அதையும் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு இதை நல்லா கலந்து நீங்க கூழா குடிச்சிட்டு தொட்டுக்கிறதுக்கு கண்டிப்பா காய் ஏதாவது வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு இது பெஸ்டா இருக்கும். வெயிட் லாஸ்க்கு வந்து நல்ல புரோட்டீன் கிடைக்கும், ஆனா வெயிட் லாஸ் நல்லா ஆகும். அதுக்கு வந்து நீங்க வேற எதை சாப்பிடாம இந்த கூழ் மட்டும் குடிச்சு இது கூட ஏதாவது ஒரு காய்கறி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க கண்டிப்பா எனர்ஜியா ஃபீல் பண்ணுவீங்க இது குடிச்சீங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சத்து மாவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கொலக்கட்டைக்கு கொஞ்சம் கொஞ்சமா தேங்காவை பல்லு பல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியா சீவி போட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா வேர்க்கடலை வறுத்து அதுல போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் மாவு போட்டு அது கூட தண்ணி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு கொலக்கட்டை பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கொலக்கட்டையா பிடிச்சி ஆவியில வச்சு வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான கொலக்கட்டை ரெடி ஆயிரும். இதே மாதிரி தோசை இதே மாவுல கொஞ்சம் வெங்காயம், கேரட்டு, கோஸு இதெல்லாம் துருவி போட்டு, இல்ல முள்ளங்கி அந்த மாதிரி ஏதாவது காய் துருவி போட்டு நீங்க கொலக்கட்டையாவும் செஞ்சு சாப்பிடலாம். இதே மாவை வந்து நீங்க தோசையா விட்டு சாப்பிடலாம். கொஞ்சம் கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி இலை எல்லாம் போட்டு நீங்க தோசையாட்டும் கூட செஞ்சு சாப்பிட முடியும். எப்பவும் போல உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.